அஞ்சு வயசு யங் சில்ட்ரன், சின்ன பிள்ளைங்க தொண்ணூறு வயசு மேல வயசானவர் கூட இதை செய்யலாம். நோ ப்ராப்ளம், யாரும் பிடிச்சிக்கலாம், நோ ப்ராப்ளம். இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஆத்மா தானே. உடல் தான் வயசு, ஆத்மாக்கு வயசு இருக்கா? அது பாட்டு போயிட்டே இருக்கும். ஆத்மா வயசு வந்து உங்களுக்கு சொல்ல மாட்டேன், தெரியக்கூடாது. எல்லாத்துக்கும் தன்மை இருக்கு, எல்லாத்துக்கும் குணப்படுத்த தன்மை இருக்கு. எவ்ரி ஒன் ஹேஸ், எல்லாத்துக்கும் குணப்பட தன்மை இருக்கு. எல்லாரும் முடியும். எனக்கு முடியாது, அவர் சீனியரு, அதெல்லாம் பேச்சு இல்ல. ரொம்ப ஹீலிங் பண்ண அவன் தான். எல்லா ஹீலிங்கும் சிம்பிள். ஓ, அவர் சீனியரு, அவர் மாஸ்டரு, அவர் வந்து பேர், அவர் ஆச்சாரியாரு, அதெல்லாம் இங்க ஒண்ணுமே இல்லை. எல்லாரும் ஹீல் பண்ணலாம். நான் ஃபவுண்டரு, நீங்க ஹீலர், அவன் தான். சில பேர் சில வேலை கொடுப்பான், அவங்க பேர் வாலண்டியர்ஸ், அவங்க பேர் டீச்சர், அவ்வளவுதான். நீங்களும் வாலண்டியர் ஆகலாம், நீங்களும் டீச்சர் ஆகலாம். Very simple. நாங்க யாரும் வந்து இதான் பண்ணோம், அவர் சீனியர், இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. நான் சீனியரு அந்த மாதிரி சில பேர் பேசுறாங்க, அது ரொம்ப தப்பு. அந்த மாதிரி பேசுனா ஹீலிங் வந்து அப்படியே காணா போயிடும். பிளீஸ் எல்லாரும் ஹெல்ப் பண்ணலாம். ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தை பண்ணா அப்புறம் என்ன பெரிய சீனியரு, அது அப்பள அவ்வளவு பேர். அந்த ஆத்மா சம்பந்தப்பட்டது. ஒரு அஞ்சு வயசு குழந்தை ஹீல் பண்ணா அந்த ஆத்மா சம்பந்தப்பட்ட ஏதோ போன பிறவில இந்த கனெக்ஷன் வந்து அவங்க வருவாங்க தெரியுமா? அதாவது அப்பா அம்மா வந்து அந்த பிள்ளைங்களை வந்து நிப்பாட்ட ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஓகே.